ஹாய் குட்டீஸ், இப்போ நாம் அறத்துப்பால் அதில் வான் சிறப்பில் ஆறாவது பாடலை பார்க்க போகிறோம். திருக்குறளில் மூன்று முக்கியமான பிரிவுகள் உண்டு. அதில் மு முதல் பிரிவு அறத்துப்பால். மொத்தம் மூன்று பிரிவுகள் என்னென்னா அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். அறத்துப்பாலில் நாம் ரெண்டாவது அதிகாரமான வான் சிறப்பில் ஆறாவது பாடலை பார்க்கலாம். ஓகே, விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. விசும்பின்னா வானம், ஸ்கை. ஓகே, ஸ்கைல இருந்து ஒரு துளி விழின், ஒரு துளி மழை விழாம போயிடுச்சுன்னா, அல்லால் விழலன்னா, மற்றாங்கே அப்புறம் என்ன ஆகுங்க? பசும்புல் தலை காண்பது அரிது. புல்லுன்னா தெரியுமா? கிராஸ். கிராஸ் உடைய வளர்ச்சி கூட இருக்காது. எல்லா செடிகளை விட ரொம்ப குட்டியா இருக்கிறது எது? புல். புல் தானே, கிராஸ் தானே. அந்த கிராஸ் கூட வளராது. எப்போ? வானத்திலிருந்து மழை துளி பூமியில விழலன்னா. அப்படின்னா மேலிருந்து வர்ற அந்த மழை எவ்வளவு நம்மளுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம தாத்தா சொல்லியிருக்கார். நாம இனிமே வானம் வானத்திலிருந்து மழை வரும்போது அதுக்கு நன்றி சொல்லணும். கடவுளே, எங்களுக்கு இந்த மழையை கொடுத்து எங்கள் உலகத்தை காப்பாத்திட்டு இருக்கீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி அப்படி சொல்லணும். சரியா? ஓகே.